எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். விஜயோட இரண்டாவது மாநில மாநாடு நடந்து முடிஞ்சு ஒரு வாரம் ஆக போகுது. இன்னமும் அதை பற்றியே தான் எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் அந்த மாநாட்டில் 30 நிமிஷத்துக்கு மேலே பேசியிருக்காரு. ஆனால் அதை பற்றியெல்லாம் யாரும் எதுவும் பேசாமல் அவர் நம்முடைய முதல்வரை அங்கிள் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை வச்சு தான் இன்னமும் விஜயை வந்து டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கிள் சொன்னதை வந்து திமுக காரங்க கூட ஃபர்ஸ்ட் குரல் கொடுக்கல. அங்கிள் சொன்னதுக்கு திமுக காரங்க கூட ஃபர்ஸ்ட் குரல் கொடுக்கல. முதல் முதல் குரல் கொடுத்தவர் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் தான். அவர் தான் என்ன சொன்னார்னா, விஜய் அவர்கள் வந்து ஒரு முதல்வரை போயிட்டு அங்கிள் சொல்லலாமா, சபாநாகரிகம் வேண்டாமா, இவரை வந்து பூமர்னு சொன்னா இவர் ஒத்துக்குவாரா, எங்களுக்கு 1000 கருத்து வேறுபாடு இருக்கு முதல்வர்கிட்ட, அதுக்காக இப்படியெல்லாம் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் அதே அண்ணாமலை அவர்களுக்கு இப்போது திமுக காரங்க சபை நாகரிகம் தெரியாமல் அவர் அசிங்கப்படுத்தியிருக்காங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு நான் பேச போகிறேன்.
தமிழ்நாட்டில் துப்பாக்கி சுடும் போட்டி நடந்திருக்கு. அது எந்த ஊரில் நடந்துச்சு தெரியல. அந்த போட்டியில் கலந்துக்கிட்டவங்களுக்கெல்லாம் அண்ணாமலை அவர்கள் மெடல் கொடுக்க வந்திருக்காரு. அப்போ அவர் எல்லாருக்கும் கழுத்தில் மெடல் போடுறாரு. அந்த போட்டியில் கலந்துக்கிட்டவங்களுக்கெல்லாம் கழுத்தில் மெடல் போடுறாரு. எல்லாரும் கழுத்தில் வாங்கிக்கிறாங்க. ஆனால் ஒரு பையனுக்கு மட்டும் கழுத்தில் போடும்போது அவன் கழுத்தில் வாங்காமல் கையில் வாங்குறான். அவன் யாருன்னு பார்த்தாக்கா பாராளுமன்ற உறுப்பினர் TR பாலுவுடைய பேரன்னு சொல்கிறாங்க. அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. அண்ணாமலை ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. அவர்கிட்ட மெடல் வாங்குறதுக்கு பெருமைப்படணும். அவர் கழுத்தில் போடுறாருன்னா எல்லாரும் வாங்குற மாதிரி இந்த பையனும் வாங்கியிருக்கணும். அவரை வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக பார்க்காம ஒரு அரசியல்வாதி மாதிரி பார்க்குறாங்க. அப்படி அரசியல்வாதி மாதிரி பார்த்தாலும் ஒரு மேடையில் இப்படி தான் நடந்துக்குவாங்களா? இதுதான் சப நாகரிகமாக? அது தெரியாமல் அண்ணாமலை அவர்கள் விஜய்கிட்ட வந்து அவங்களுக்காக கேள்வி கேட்குறாரு. நீங்கள் எப்படி வந்து அங்கிள் சொல்லலான்னு கேட்குறாரு. ஆனால் அண்ணா திமுகவில் அண்ணாமலை அவர்களுக்கு கொடுக்குற மரியாதை அவ்வளவுதான். விஜயோட மாநாடு முடிஞ்சு ஒரு வாரம் ஆக போகுது. இன்னும் எல்லோரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு அவரையே டார்கெட் பண்ணுறாங்க. எப்படி இவர் வந்து முதல்வரை வந்து அங்கிள் சொல்லலாம் அப்படின்னு எல்லாருமே கேட்குறாங்க. சீமான் கேட்குறாரு, அண்ணாமலை கேட்குறாரு, திருமாவளவன் கேட்குறாரு, கூட்டணி கட்சிங்க எல்லாரும் கேட்குறாங்க. இப்போ அவங்க கட்சியில் இருக்கிறவங்களும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் 30 நிமிஷமாக பேசுனதில் நிறைய விஷயம் பேசியிருக்காரு. அதில் திமுக ஊழல் கட்சின்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி யாரும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க. முதல்வரை கபடதாரின்னு சொல்கிறாரு, அதை பற்றியும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க. கலைஞர் வந்து எம்ஜிஆர் கிட்ட என்கிட்ட ஆட்சியை கொடுங்க, நீங்கள் உடம்பு சரியாயிட்டு வந்த உடனே உங்ககிட்டயே நான் திருப்பி கொடுத்துறேன்னு கெஞ்சினாருன்னு சொல்கிறாரு. அதை பற்றி எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க. இவர் அங்கிள் சொன்னதை வந்து பெரிய விஷயமா எடுத்து பேசுகிறாங்க. அங்கிள் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது? இப்போ ஒரே வயசுக்காரங்களாக இருந்தாக்கா பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. கொஞ்சம் பெரியவங்களாக இருந்தாக்கா அண்ணான்னு கூப்பிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் பெரியவங்களாக இருந்தால் அங்கிள் கூப்பிடுவாங்க. அதை விட வயசானவராக இருந்தால் தாத்தான்னு கூப்பிடுவாங்க. முதல்வரே சொல்லியிருக்காரு, என்னை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்கிறாரு. யார் கூப்பிடுவாங்க? சின்ன பசங்க கூப்பிடுவாங்க, இளைஞர்கள்லாம் அப்பான்னு கூப்பிடுவாங்க. இப்போ விஜய்க்கு வந்து 50 வயசு ஆகுது. 50 வயசு ஆனவர் வந்து இவர் வந்து இவருக்கு 75 வயசு ஆகுது. இவர் என்னன்னு கூப்பிட முடியும்? அண்ணான்னு கூப்பிட முடியுமா, இல்லை அப்பான்னு கூப்பிட முடியுமா? அங்கிள் தான் கூப்பிட்டாகணும். அதனால் அவர் அங்கிள் சொன்னார். இதில் தப்பு என்ன இருக்குது? இதை வந்து பெருசாக இன்னமும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
திமுகவை சேர்ந்த செந்தில்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் ஃபுல்லாக திமுக பக்கம் தான் சப்போர்ட் பண்ணி பேசுவார். தன்னை பத்திரிக்கையாளர் சொல்லிக்குவார். ஆனால் அவர் வந்து திமுககாரர் தான். திமுக வந்து எது செஞ்சாலும் அவங்களுக்கு செய்யறது தான் சரின்னு சொல்லுவார். அவங்க சரியாக செஞ்சாலும் சரி, தவறாக செஞ்சாலும் சரி, ஃபுல்லாக திமுகவுக்கு முட்டு கொடுப்பாரு. அவர் வந்து இப்போது விஜய் வந்து முதல்வரை அங்கிள் சொன்னதுக்கு விஜயோடைய அம்மாவை வந்து ஆன்ட்டி ஆன்ட்டின்னு சொல்கிறாரு. மாநாட்டுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க, ஆண்டியே வரல, ஒரே ஒரு ஆண்டி தான் வந்திருந்தது. அது இதுன்னு மரியாதை இல்லாமல் பேசுகிறாரு. அது ஷோபா ஆண்டி தான், வேறு எந்த ஆண்டியுமே வரல, இந்த ஒரே ஒரு ஆண்டி தான் வந்திருந்ததுன்ற மாதிரி பேசுகிறாரு. விஜய் பேசுனதுக்கு அவங்க அம்மாவை எதுக்காக இவங்க பேசணும்? விஜய் பேசியிருந்தால் விஜய் தான் பதிலுக்கு பேசணும். அவங்க அம்மா அரசியலில் இருக்காங்களா? அவருடைய மகன் வந்து மாநாடு நடத்துகிறத பார்க்கறதுக்காக அவங்க வந்திருந்தாங்க. அதுக்காக அவங்க அம்மாவை வந்து ஆண்டி அது இதுன்னெலாம் பேசலாமா? இவங்களுக்கெல்லாம் சபா நாகரிகம் தெரியுதா? அமைச்சர் சேகர் பாபு சொல்கிறாரு, இன்னும் 2 மாநாடு நடத்தினா போதும், காலி பெருங்காய டப்பாவாக ஆயிடுவார் விஜய்ன்னு சொல்கிறாரு. ஒரு அமைச்சர் சொல்கிறாரு, அவருடைய பேச்சிலேயே அவருடைய தராதரம் தெரியுதுன்னு சொல்கிறாரு. அவர் நாகரிகமாக தானே பேசியிருக்காரு, அங்கிள் நாகரிகமாக தானே பேசியிருக்காரு, இதில் தராதரம் தெரியறதுக்கு என்ன இருக்குது? இன்னொருத்தர் சொல்கிறாரு, சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்னு சொல்கிறாரு. ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எதுக்குமே விஜய்கிட்டேருந்து பதில் வராது. ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு, நான் ஒரு சிங்கம் வேட்டையாடும் போது மட்டும்தான் வெளியில் வருவேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் இப்போ அவர் உள்ளே போயிட்டார். அவர் என்றைக்கு வேட்டையாடுறதுக்கு வெளியில் வராரோ அப்போ இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்வார். அது வரைக்கும் அவர்கிட்டேருந்து பதில் வராது. யார் சூரியன் யார் நாயின்னு தெரியல. ஏன்னா விஜய் வந்து 30 நிமிஷம் பேசிட்டு போயிட்டார், அவ்வளோதான். இப்போ வந்து பேசிக்கிட்டே இருக்கிறது இவங்க தான். அதனால் யார் சூரியன் யார் நாயின்னு தெரியல. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.